Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் கவிதை பக்கம். தமிழக கவிஞர் ஜலாலுத்தீன் எழுதியுள்ள எழுதுகோல் என்ற கவிதை. எழுதுகோல் எண்ணங்களின் வாய், நம் மனதின் செங்கோல், புள்ளிகளை தைக்கும் ஊசி, தகவல் பரிமாற்றத்தின் தாய், எண்ணத்தை வெளிப்படுத்தும் கண்ணாடி, காட்சிகளை எழுத்து எழுத்தாய் படம் பிடிக்கும் கேமரா, அறியாமை இருளகற்றும் ஞான சூரியன். இறைவன் படைத்தது 5 விரல்கள், மனிதன் கண்டுபிடித்த 6வது விரல். விரல்கள்தாம் நம்முடனே பிறந்த முதல் எழுதுகோல். படையையே வெல்லும் எழுதுகோலின் எழுத்து நடை. வெற்றி வீரனின் வாளின் இரத்தத் துளியை விட எழுதுகோலின் மைத்துளி புனிதமானது. போலி எழுதுகோல்கள் விஷயத்தை கூறுவதை விட விஷமத்தை கூறுகின்றன. மனப்பாரத்தை இறக்கி வைக்கும் எழுதுகோலுக்கு ஏற்றமும் இரக்கமும் உண்டு. இறைவன் மனிதனுக்கு கொடுத்த இரண்டாவது நா பேனா. எழுதுகோல் படித்ததில்லை, ஆனால் எழுதுகோலால் படிக்கிறார்கள். என் நூலகத்தில் குவிந்திருக்கும் நூல்கள் எழுதுகோலின் பிரசவங்கள். சிலரின் எழுதுகோல்கள் கத்தரியாகின்றன, சிலரின் எழுதுகோல்களோ தைக்கும் ஊசியாகின்றன. என் எழுதுகோலில் ஊற்றப்படுவது மையல்ல, உண்மை. உண்மையை ஊற்றி எழுதப்படும் வார்த்தைகளுக்கு மரணமில்லை. எழுதுகோல்கள் வெள்ளை தாள்களை அழுக்காக்குவதில்லை, அழகாக்குகின்றது. அது அழுக்கான மனிதனையும் மனத்தினையும் வெள்ளையடிக்கிறது. அம்மா என் விரல் பிடித்து வாழ்வில் நடக்க பழக்கிய ஊன்றுகோல், அறிவு சுடர் தூண்டிய தூண்டுகோல். பேனாவின் பிரளயத்தில் சிறைச்சாலைகள் நிரம்பியதுண்டு. உலகம் ஒவ்வொருவரின் எழுதுகோலால் வாழ்கிறது. ஆழ்மனத்து எண்ணங்களை தூரெடுத்து தருவது எழுதுகோல். சிலரின் எழுதுகோல் ஊற்றெடுக்கும், சிலருக்கு எழுதுகோல் மௌனம் சாதிக்கும்.
அடுத்து வருவது கட்டுரை பக்கம். மகாகவி அல்லாமா இக்பால் அவர்களைப் பற்றி டாக்டர் முகமது ஹசன் அவர்கள் உருதுவில் எழுதிய கட்டுரையின் தமிழாக்கம். நாவலாசிரியர் சையது முகமது ஹசன் அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்ட கட்டுரையின் 6ஆம் பகுதி.
அவருடைய உவமை கவிதைகளில் மிகச் சிறந்தது அவரின் அந்திம கால படைப்புகளில் ஒன்றான நம்பிக்கை கிரணங்கள் எனும் பாட்டு. பெயருக்கு வேண்டுமானால் அது சூரியனையும் அதன் ஒளிக்கதிர்களையும் பற்றிய கதையாக இருக்கலாம். எனினும் இக்கதையின் பின்னால் இந்தியா மட்டுமன்றி கீழை நாடுகள் அனைத்தினதுமான சோக வரலாறு மறைந்துள்ளது. இக்பால் எப்போதுமே இந்தியாவை ஒரு சிறிய ஆசியாவாகவே கருதி வந்தார். இந்தியாவிலிருந்து எழும் குரல்களின் தாக்கம் முழு ஆசியாவின் மீதும் ஏற்படும் என்ற உறுதியான நம்பிக்கை அவருக்கு இருந்தது. கீழ்த்திசையில் தானே சூரியன் உதித்து முழு உலகுக்கும் ஒளி வழங்குகின்றது. சூரியன் தன் கிரணங்களை பார்த்து கூறியது, விசித்திரமான அந்த பூமி, அங்கே இரவென்றும் பகலென்றும் மாறி மாறி வருகின்றன. பன்னெடுங்காலமாய் வானவெளிதனிலே சுற்றித் திரிகின்றீர். காலத்தின் கொடுமையோ கூடிக்கொண்டே போகிறது. மணல் துகள்களின் மீது ஒளி பரப்புவதில் சுகம் எதுவும் இல்லை. மென் காற்றினைப் போல மலர் கூட்டங்களை வளைய வருவதிலும் பலனொன்றுமில்லை. பேரொளியின் முழு உருவமான என் உள்ளத்திலே திரும்பி வந்து ஒன்றிவிடுங்கள். பசுந்தோட்டம், பாலைவனம், மேடு பள்ளம் யாவையுமே விட்டு மீண்டும் வந்திடுவீர். பூவுலகின் சந்து பொந்துகள் அனைத்திலிருந்தும் சூரிய கிரணங்கள் திரும்பிச் செல்லத் தொடங்கின. எல்லா திசைகளிலும் இருள் சூழ ஆரம்பித்தது. எனினும் தேவ கன்னிகையின் கண்ணொளியை ஒத்த குறும்புத்தனம் படைத்த சிறு கிரணம் ஒன்று மட்டும் அவ்வாறு பூமியை இருட்டில் ஆழ்த்திவிட்டு திரும்பிச் செல்வதை விரும்பவில்லை. தேவகன்னியின் குறும்பு பார்வையொப்ப துடுக்கு மிகுந்த ஒளிக்கதிர் ஒன்று பாதரசத்தின் தன்மை போல நிலையில்லாமல் துடிப்புடன் திரிந்து பழகியது. கூறிற்று, கீழ்த்திசை நாட்டின் ஒவ்வொரு அணுவும் உலகை தகிக்கும் தாபம் பெறும் வரை ஒளி வழங்கிட எனக்கு அனுமதி தருக. கும்பகர்ணர்கள் உறக்கம் கலைந்தெழாத வரை இந்தியாவின் இருள்மயமான சூழலை விட்டு நான் பெயர்ந்து வரமாட்டேன். கீழை நாடுகளின் நம்பிக்கை கேந்திரமாக உள்ள மண் அதுவே. இக்பாலின் கண்ணீரால் நனைந்து ஈரமான மண்ணும் அதுவே. ஆம், இக்பாலின் கண்ணீரால் ஈரமான மண்தான் இது. அதை சிலர் கண்டார்கள், சிலர் காணவில்லை. இக்பாலின் கவிதைகளினுடைய வெம்மைக்கும் அச்சமின்மைக்கும் பின்னால் கண்ணீர் வெள்ளம் தழும்பி நிற்கிறது. கவிஞரின் கண்கள் காட்டிடும் துன்பத்தை இரவின் இருள் கீதமாக பாடுகிறது.
கவிஞரின் கண்களிலிருந்து இரத்தமாக பெருக்கெடுக்கும் கண்ணீரில் ஊறி புடம் போடப்பட்டது போல அவருடைய பாட்டின் அடிகள் சுடர்விட்டு ஒளிர்கின்றன. மலர் கூட்டங்களின் ஒளியால் மீண்டும் மூலை முடுக்குகளிலெல்லாம் பிரகாசம் பரவியது. தோட்டத்து புள்ளினங்கள் என்னை மீண்டும் பாட வைத்தன. பாலையிலே பூத்த பனிமலர்களாவை அல்லது வரிசை வரிசையாய் வந்து நின்ற தேவ கன்னிகளா? வண்ண வண்ண நிறம் படைத்தவை, ஆனால் சிறகுகள் இல்லையே. மனவளம் மட்டும் கிட்டிவிட்டால் அது அகழ்வதே இல்லை. பொருள் வளமோ வரும் போகும். உள்ளத்தினுள்ளே மூழ்கி வாழ்வின் அடையாளத்தை கண்டுகொள். நீ எனக்குரிமையாக விட்டால் போகட்டும், சரி, உனக்கு நீயே சொந்தமானாலும் போதும். மேலும் இக்பாலின் சிறு பாடல்கள் அவருடைய கவிதா மேதையின் பூரண உருவத்தை காட்டுகின்றன. தனிமை, உள்ளம், காதல், ஜாக்கி நாமா, மஸ்ஜிதே குர்துபா, ஜிப்ரீலும் இப்லீசும், இறைவன் முன்னிலையில் லெனின் ஆகியவைகளோடு அவருடைய ரூபாயி பாட்டுகளும் துண்டு பாடல்களும் புதிய பாணியில் பாடப்பெற்று பிரகாசிப்பவை. அவற்றின் ஒளி தூர தேசங்களிலெல்லாம் எட்டியுள்ளது. உன் மதுக்கலசத்தில் மது மிச்சமில்லையா? எனக்கு புகட்டும் பொறுப்பு உள்ளதன்றோ? சமுத்திரத்திலிருந்து ஒரு பனித்துளி மட்டும் கிடைப்பதா? அழித்திடும் தொழிலல்ல இது, கஞ்சத்தனம். இளைய சமுதாயத்தை என் பெருமூச்சு தொடச்செய், ராஜாளி குஞ்சுகளுக்கு சிறகு முளைத்திடச்செய். இறைவா, என் வேண்டுகோள் இதுதான். என் ஒளிமிகு பார்வை போல எல்லாரும் பெற வேண்டும். தமது பார்வை வளத்தை அனைவரும் அனுபவிக்கச் செய்ய வேண்டும் என்பதுதான் இக்பால் கவிதை இயற்றியதன் நோக்கம். பாட்டெழுதுவது வெறும் பொழுதுபோக்கு என்று அவருக்கு தோன்றிய நேரத்தில்தான் அவர் பாட்டியற்றுவதையே விட்டுவிட நினைத்தார். எனினும் தனது கண்ணோட்டங்களை பாட்டு மூலம் அனைவருக்கும் எட்டும்படி பரப்பிட முடியும் என்று உணர்ந்த பிறகு அவர் அதை பற்றி பிடித்துக் கொண்டார். அழகும் எழிலும் வலிமையிலும் இயக்கத்திலுமே உள்ளன என்பது இக்பாலின் சித்தாந்தம். அதனால் தான் அவர் கலை கலைக்காகவே எனும் கொள்கையிலிருந்து மாறுபட்டவராக தம் கவிதையினை உயிரூட்டமும் வலிமையும் கொண்டதாக படைத்தார். அவரிடம் கலை என்பது வாழ்க்கை நெருப்பினால் தகிக்கப்பட்டு அச்சமின்மையினையும் உத்வேகத்தையும் மனிதனின் உள்ளத்தில் உண்டு பண்ணி அவனுடைய படைப்பு திறனை செயல்பட வைத்து பொறிபறக்கச் செய்யும் உயிரின் தனித்தன்மையினை குறிப்பதாக இருந்தது. அதை அவர் தன் மாண்பு உணர்ந்த நிலையினை குறிக்கும் குதி எனும் சொல்லால் அழைத்தார். பார்த்துணர்வோரே, உங்கள் பார்வையில் பழுதில்லை எனினும் பொருள்களின் அந்தரங்கத்தை கண்டுணரா பார்வையும் ஒரு பார்வையா?
கவிஞனின் குரலாகட்டும், தீர்ப்பளிப்பவனின் உள்ளமாகட்டும், மலர்கள் கருகிட வீசும் காற்று காலையிளன் தென்றலாகுமா?
இலக்கிய மஞ்சரியில் அடுத்து வருவது மலையாள மொழியிலான ஓர் இஸ்லாமிய கீதம்.
യാ അല്ലാഹു അല്ലാഹ് വ അൽഹംദുലില്ലാ റഹീമേ യാ അല്ലാഹ് റഹ്മാനേ യാ അല്ലാഹ്.
നീ അല്ലാതെ ഇല്ല അഭയം തരുന്നോൻ, നിനക്കല്ലാതെ ഇല്ല സിഫത്തുകളേതും.
സർവചരാചരം പോറ്റുന്നവനെ അഖിലങ്ങൾക്കും ഉടയവനെ,
അഖിലങ്ങൾക്കും ഉടയവനേ, ഔവലുമാഹിറമില്ലാത്തവനെ അത്ഭുതമെന്നും നീയാണേ, അത്ഭുതമെന്നും നീയാണേ.
കാരുണ്യം ചൊരിയുന്നോനല്ലാ
ഹസ്ബി റബ്ബി ജല്ലല്ലാഹ്, റഹ്മത്തേകി പോറ്റും അല്ലാഹ്, മാ ഫീ ഖൽബി ഗൈറുല്ലാഹ്.
യാ അല്ലാഹു അല്ലാഹ് വ അൽഹംദുലില്ലാ റഹീമേ യാ അല്ലാഹ് റഹ്മാനേ യാ അല്ലാഹ്.
നീയല്ലാതെ ഇല്ല അഭയം തരുന്നോൻ, നിനക്കല്ലാതെ ഇല്ല സിഫത്തുകളേതും.
ആകാശം ഭൂമി പടച്ചോൻ വെള്ളവും വായുവും തന്നവനേ,
വെള്ളവും വായുവും തന്നവനേ. അനന്ത കോടി ഗോളങ്ങളിലായി ആലം ആകെ അമൈത്തവനേ, ആലം ആകെ അമൈത്തവനേ.
അന്തൽ ഹാദി അല്ലാഹ് അല്ലാഹ്
ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. അന്തൽ ഹക്കു അല്ലാഹ് അല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്.
മാലികുൽ മുൽക്ക്. യാ അല്ലാഹു അല്ലാഹ് വ അൽഹംദുലില്ലാ റഹീമേ യാ അല്ലാഹ് റഹ്മാനേ യാ അല്ലാഹ്.
നീയല്ലാതെ ഇല്ല അഭയം തരുന്നോൻ, നിനക്കല്ലാതെ ഇല്ല സിഫത്തുകളേതും.
அடுத்து வருவது விருந்தினர் பக்கம். அஷேக் MAM Mansoor அவர்கள் அரபி இலக்கியங்களை முன்வைத்து ஆற்றிய உரையொன்றிலிருந்து ஒரு பகுதி.
இந்த இலக்கியம் என்ன செய்யும் என்றால் கண்டிப்பா ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வைக்கும். திரும்ப என்ன செய்யும்? செயற்படவும் தூண்டும். என்றால் அது கற்று எழுதினால், புத்தகம் எழுதினால் குறிப்பிட்ட ஒரு மட்டத்துக்கு தான் விளக்கும். அதே பாட்டாக்கினால், கவிதையாக்கினால் எல்லாருக்கும், எல்லா சாதாரண பொதுமக்களுக்கும் அந்த கருத்து நல்ல அழகாக விளக்கும். இஸ்லாமிய வரலாற்றிலேயும் சரி, அல்லது முஸ்லீம் அல்லாதவர்களோட வரலாற்றிலேயும் சரி, இலக்கியவாதிகளுக்கு ஒரு பெரிய ஒரு பங்களிப்பு இருக்க காரணம் இது. எனவே அந்த வகையில தான் நாங்க சொல்லுவோம், இலக்கியம் சுவைப்பதற்காக இருந்தாலும் இந்த பண்பும் கண்டிப்பா அதுக்கு இருக்கும். தீமைக்கு எதிராக போராடுவதாகவும், நன்மைகளை வளர்ப்பதாகவும், மனிதர்களுக்கு ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வைப்பதாகவும், செயற்பாட்டுக்கு தூண்டுவதாகவும் கண்டிப்பாக இருக்கும். இந்த உண்மையை தான் நான் காட்டுறோம். இந்த விஷயங்கள் எல்லாம் சேர்ந்தால்தான் நாங்க அதை இஸ்லாமிய இலக்கியம் சொல்லுவோம். சில உதாரணங்களை பார்ப்போம். இப்ப அந்த வகையில இந்த கவிதையை பாருங்க. இது கவிதையா மொழிபெயர்க்கல்ல, இருக்கிற மாதிரி மொழிபெயர்த்திருக்கு. உமர் பஹாவுத்தீன் அமீரின்னு சொல்லி சிரியால ஒரு பெரிய ஒரு கவிஞர் இருந்தார். அந்த கவிஞர் நிறைய கவிதைகள் இருக்கு. இது அவரோட கவிதைகள் ஒன்று. இருள் சூழ்ந்து ஆழ்ந்து கும்மிருட்டாகி விடுகையில் அதன் பயங்கர ஆழத்தில் உன் மகிமையை முகர்கிறேன், உன் மகிமையை முகர்கிறேன். கடும் இருள் ஆழ்ந்து கும்மிருட்டாயினத்து போ, அந்த பயங்கரத்துக்குள்ளால நின்று இந்த பிரபஞ்சத்தை அப்படியே பார்க்கிற நேரம் யாரெல்லாம் உண்ட மகிமை தான் எனக்கு வழங்கும், மகிமையை முகர்கிறேன்.
என் உள கண்ணுக்கு படைப்பினங்கள் அதன் அழகுகள் தோன்றுகின்றன. நான் உள்ளத்தால பார்க்கிற நேரம் உன் படைப்பினங்கள் எல்லாத்திலையும் அழகு எனக்கு தோன்றுகின்றது. அவற்றினூடே உன் அழகை நான் பார்க்கிறேன். யா அல்லாஹ், உன்ட அழகு எனக்கு தெரியும் இந்த படைப்பினங்களின் ஊடே. அறிவின் காதுக்கு நட்சத்திரங்களின் நாவுகள் ஒலிப்பது கேட்கிறது. அறிவின் காதுக்கு நட்சத்திரங்களின் நாவுகள் ஒலிப்பது கேட்கிறது. அவை உன் புகழ் பாடுகின்றன. நட்சத்திரங்கள் பேசுறது கேட்குது அறிவுட காதுக்கு, இந்த காதுக்கு இல்ல, அறிவுட காதுக்கு கேட்குது. ஆழ்ந்து கேட்டு இருந்தா என்ன விளங்குண்டா உன்ட புகழ் பாடுற மாதிரி தான் எனக்கு கேட்குது. இப்படி நிக்கிற நேரம் வணக்க உணர்வும் பக்தி பரவசமும் என்னை ஆட்கொண்டது. போன்ற பிரபஞ்சத்துக்கு முன்னால நின்று நட்சத்திரங்களையும் கோள்களையும் அவதானிக்கிற நேரம், கடும் இருளுக்குள்ளார நின்று அவற்றையெல்லாம் பார்க்கிற நேரம் எனக்கு ஒரு பக்தி பரவசமும் வணக்க உணர்வும் தான் என்னை ஆட்கொண்டது. நான் உன் முன்னால் உள்ளேன் என்ற உணர்வும் என்னை சூழ்ந்து கொண்டது. என்னால் நிற்க முடியவில்லை. விழுந்தேன், வணங்கினேன், பணிந்தேன். யாரால் தான் நின்று பிடிக்க முடியும்? இந்த வசனங்கள் அழக உணர்வீங்கன்னு நினைக்கிறேன். எனவே இதுதான் உமர் பஹாவுத்தீன் அமீரியிட இப்படி நிறைய அல்லாஹ் ஒரு கவிதை இருக்கு. ஒரு நீண்ட கவிதையில ஒரு சின்ன ஒரு துண்டு. உமர் பஹாவுத்தீன் அமீரி ஒரு பெரிய ஒரு புரட்சி கவிஞர். இஸ்லாமிய சிந்தனையும் கருத்துக்களையும் தூண்டுவதற்கு கவிதைகள் மூலம் பங்களிப்பு செய்த ஒரு பெரிய ஒரு இலக்கிய அறிஞர் தான் உமர் பஹாவுத்தீன் அமீர். இன்னொன்று பாருங்க, ஏழைகள் செல்வத்தை வேட்டையாட அறிவை கழுகாக பயன்படுத்துபவனே. ஏழைகள் செல்வத்தை வேட்டையாட அறிவை கழுகாக பயன்படுத்துபவனே. உலகத்தையும் அதன் அழகையும் பெற மார்க்கத்தை அளிக்கும் தந்திரத்தை பயன்படுத்தினாய். பைத்தியக்காரர்களுக்கு மருந்தாக இருந்தாய், இப்போதோ உலகின் மீது பைத்தியமான. பைத்தியக்காரர்களுக்கு மருந்தாக இருந்தாய், ஆனால் இப்போதோ உலகின் மீது பைத்தியமான. ஆட்சியாளர்களின் வாயில்களை விடுமாறு நீ சொன்ன ரிவாயத்துகள் எங்கே? இல்லை, நான் நிர்பந்தத்துக்குள்ளானேன் என்று நீ சொன்னால் அது போய். ஷெய்கின் கழுதை சேற்று சகதியில் வழுக்கி விழுந்து விட்டது. ஷெய்கின் கழுதை சேற்று சகதியில் வழுக்கி விழுந்து விட்டது. இமாம் அப்துல்லா இப்னுல் முபாரக் ஒரு தாபி இந்த கேள்வியில மாறி இருக்கு. என்ன செஞ்சேன்னா, இஸ்மாயில் உல்லியான்னு சொல்லி ஒரு இன்னொரு அறிஞர் இருந்து, அந்த அறிஞர் ஹாரூன் ரஷீத் காலப்பிரிவுல அவர் கொடுத்த நீதிபதி பதவியை ஏற்றுக்கொண்டார். இவங்க ரெண்டு பேரும் கூட்டாளி, இஸ்மாயில் உல்லியாவும் இந்த அப்துல்லா இப்னு முபாரக்கும் கூட்டாளி. அவரு அந்த பதவியை ஏற்றுக்கொண்ட கேள்விப்பட்டு ஒரு பொறுக்கேலாத ஆத்திரம் வந்து இந்த கவிதையை படி சொன்ன, நாங்க பார்த்து இந்த கவிதையை படி நீதிபதியா போய் உட்கார்ந்து ஏழைகளைத்தான் வேட்டையாடுவார், அதுக்கு அறிவை பயன்படுத்தி கடைசிக்கு முடிச்ச ஷெய்கின் கழுதை சேற்று சகதியில் வழுக்கி விழுந்து விட்டது. உடனே இந்த கவிதையை படிச்ச உடனே அதை கேள்விப்பட்டு ராஜினாமா செஞ்சுட்டு வந்துட்டார். இஸ்மாயில் உலியா அந்த அறிஞர் ராஜினாமா செஞ்சுட்டு வந்துட்டார். அந்த ஹாரூன் ரஷீத் எவ்வளவு சொன்னார், நீங்க ஏன் ராஜினாமா செய்றீங்கோ, எறீங்களே, வேற யாரு இவர் கேட்கல, அப்படியே ராஜினாமா செஞ்சுட்டு வந்துட்டார். அப்துல்லா இப்னு முபாரக் இமாம் அபூ ஹனீஃபாட நெருங்கின கூட்டாளிகளே முறா. இது பழைய ஒரு கவிதை, ஆனா புதிய கவிதை மாதிரி இருக்கு பாக்குற நேரம் நிறைய பேருக்கு பொருந்தும் போலேயும் இருக்கு. இந்த பாருங்க, அஹ்மத் மத்தர் என்றவர் ஒரு பெரிய ஒரு கவிஞர், ஈராக்கிய கவிஞர், இன்றைக்கும் இருக்கிறார். அவர் கவிதைகள் சரியான வேகமும் பாஸ்.
சின்ன ஒரு துண்டை மட்டும் சொல்றேன். அன்று அதிகாலை கடிகாரத்தின் அலாரம் என்னை எழுப்பி விட்டது. எனக்கு அது சொன்னது, அரபு மகனே தூங்க நேரமாகி விட்டது. என்னத்துக்கு எல்லாம் வைக்கிற எழும்புறது. ஆனா அந்த அரபு கடிகாரம் சொல்லிச்சுதான், அரபு மகனே தூங்க நேரமாகி விட்டது. அப்படித்தான் அரபியல் இருக்கிறார். அவ்வளவு அழகான கவிதைகள் உண்டு. இன்னொரு கவிதையை பாருங்க. பேனை, அது பேரு பேனை. டாக்டர் என் நெஞ்சை தொட்டார். இங்குதான் நோவா என்றார். ஆம் என்றேன். என் மேலாடையை கத்தியால் கிழித்தார். பொக்கட் கிழிந்தது. பேனையை வெளியில் எடுத்தார். டாக்டர் சிரித்தார். என்னை பார்த்து குனிந்தார். டாக்டர் என் நெஞ்சை தொட்டார். இங்குதான் நோவா என்றார். இணையா நோவுது உங்களுக்கு கேட்டார். ஆம் என்றேன். அங்கதான் நோவுன்னு சொன்ன. என் மேலாடையை கத்தியால் கிழித்தார். பொக்கட் கிழிந்தது. என்ன இது? பேனையை வெளியில் எடுத்தார். பேனை தான் குழப்பம், நெஞ்சு நோவு. பேனை தான் எழுதுறது, அதால குழப்பம். பேனையை வெளியில் எடுத்தார். டாக்டர் சிரித்தார். என்னை பார்த்து குனிந்தார். பேனை அன்றி வேறொன்றும் இல்லையே என்றார். பேனை தானே வேறொன்றும் இல்லையே என்றார். நான் சொன்னேன், இல்லை டாக்டர், அதுதான் அந்த பேனை, அதுதான் வாய், குண்டு, ரத்தம் வெள்ளம் அந்த பேனை, காலின்றி நடக்கும் குற்ற பத்திரிகை. இதான் எனக்கு நோவு. பாருங்க இந்த கவிதையோட அமைப்பை வெளிப்படையா பார்த்தா ஒரு சாதாரணமான விஷயம். சொன்ன அமைப்பு பாருங்க, யாருக்கும் படும். கடினமான சொல் இல்ல, ஒன்றுமே இல்ல, அழகா படும்.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ரைஹானா ஏ அசீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad ரலி.